வெற்றி செல்வரே, வருக வருக.
மஞ்சு, என்ன இது?
மாலை? வெறும் மாலை அல்ல, வெற்றி மாலை.
<laughs> ஓஹோ,
நீதி வெற்றி பெற்று விட்டது, நீங்கள் குட்டுப்பட்டு விட்டீர்கள். இனிமேலாவது நியாயத்துக்கு கட்டுப்பட்டு நடந்தால் சரிதான்.
போதும் போதும், உன் கோபத்தை பஞ்சனையிலே காட்டு. சுந்தரிகளுக்கு நான் அந்த சுதந்திரத்தை தருவதுண்டு.
மன்னிக்க வேண்டும், தோல்வி கண்டு துவண்டிருக்கும் உங்களை நான் குத்தி பேசியது குற்றம்தான்.
என்ன தோல்வியா?
பாலநாகம்மாவை கொண்டு வருவதாக ஆர்ப்பாட்டமாக போனீர்கள், கடைசியில் கையில் ஒரு நாயை பிடித்துக் கொண்டு வந்து நிற்கிறீர்களே.
<laughs> மஞ்சு, நீ நினைப்பதை போல இது நாயல்ல, நாகம்மா, பாலநாகம்மா. பார்.
நீங்கள் எல்லாம் யார்? நான் இங்க எப்படி வந்தேன்?
பாலா, என்னை பார், நன்றாக பார்.
நீங்கள் அந்த சிவனடியார் அல்லவா? உங்களுக்கு நான் பிச்சை.
<laughs> ஆமாம், எனக்கு பிச்சை இடப்பட்ட பொருளை நான் எடுத்து வந்து விட்டேன்.
என்ன?
<laughs> நான் பிச்சை கேட்டது உணவை அல்ல, உன்னைத்தான்.
தர்மம் செய்கிறவள் தாய்க்கு சமம் என்பார்கள். ஒரு சிவனடியார் செய்யக்கூடிய காரியமா இது?
சிவனடியாரா? <laughs> நான் அந்த சிவனுக்கும் அடிமை இல்லை, வேறு எவனுக்கும் அடிமை இல்லை.
அப்படியானால் நீ?
நானா? நான் தான் சர்வசக்தி படைத்த ரணதீரன். சுந்தரி, இவளை கொண்டு போய் தனி அறையில் வை. பயந்து விட்டாள் பாவம். <laughs> படிப்படியாக பக்குவப்படுத்துவோம். <laughs> என்ன மஞ்சு, வெற்றி மாலைக்குரிய கழுத்து இதுதான் என்று இப்போதாவது தெரிகிறதா?
கழுத்து மட்டுமா என் கண்ணுக்கு தெரிகிறது? அதற்கு மேலுள்ள எழுத்தும் தெரிகிறது.
அம்மா, இதோ திராட்சை கனி, சாப்பிடுங்கள். ரணதீரன் அனுப்பியிருக்கிறார்.
<laughs> பாலா, நீயே ஒரு பழத்தோட்டம். உன் முன்னால் நிச்சயம் இந்த பழங்கள் புளிக்கும்.
நான் இன்னொருவர் மனைவி. என்னிடம் இப்படி நடப்பது தர்மமா?
<laughs> மாற்றான் வீட்டு மல்லிகை நம் வீட்டில் மலர்ந்தால் அதன் மனமே தனிதான்.
நில். மீறி என்னை தீண்டினால்
தீண்டினால்
என் கணவர் உன் உயிரை பறிக்காமல் விடமாட்டார்.
<laughs> யமனுக்கு இரையாக துடிப்பவன் தான் இங்கு வர துணிவான்.
மாயமும் மந்திரமும் கற்ற மமதை உனக்கு.
வலிமை மிகுந்த தேவதைகளே என் மாளிகையில் படிகளாகி மிதிப்படுகின்றன. <laughs>
ஆயிரம் வலிமைகள் உன்னிடம் அடங்கியிருக்கலாம். ஆனாலும் உன் மீது பட்ட காற்று கூட என்னை தீண்ட முடியாது.
என்னிடமா சபதம் செய்கிறாய்? இப்போது யார் உன்னை என்னிடமிருந்து காப்பாற்றப் போகிறார்கள்?
அன்னை பராசக்தி, அகிலாண்டேஸ்வரி, ஜோதி சுரூபமான நாகதேவி எங்களை காத்து ரட்சிப்பாள். நிச்சயம் வெற்றி எங்களுக்கே.
<laughs> இது சோபனாரை. இங்கே தேவை தியான மந்திரம் அல்ல, தலையணை மந்திரம்.
அம்மா,
சுந்தரி, மனம் மாறும் வரை பாலநாகம்மா காவலில் இருக்கட்டும்.
இந்த நாட்டுக்கு அரசாங்கம் இருக்கிறது. வாள் பிடித்த வீரர்களும் வேல் பிடித்த மறவர்களும் விழிப்புடன் காத்திருக்கிறார்கள். இருந்தும் இந்த நாட்டின் அரசி கடத்தப்பட்டிருக்கிறாள். என்னை நம்பி என் கரம் பற்றி அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத இந்த பாவிக்கு மன்னன் என்ற பட்டம் எதற்கு, மணிமுடி எதற்கு?
விஜயவர்மா,
இழந்த மனைவியும் இழந்த மானத்தையும் மீட்டு வருவேன். இல்லையேல் மண்ணோடு மண்ணாவேன்.
எங்கு வந்தாய்?
உங்கள் முகதர்சனம் காணக்கூட நான் முன் அனுமதி பெற வேண்டுமா?
வேதனையோடு இருக்கும் என்னிடம் விவாதிக்க வேண்டாம்.
இந்த மஞ்சுவுக்கே சொந்தமான உங்கள் நெஞ்சத்தை இன்னொருத்திக்கு சொந்தமாக்கி விடுவீர்கள் என்று நான் நினைக்கவே இல்லை.
என்னை தொந்தரவு செய்யாதே, இங்கிருந்து போய்விடு.
என்னை உங்களுக்காகவே அழித்துக் கொண்டவள் நான். என்னை கண்கலங்க வைக்க உங்களுக்கு எப்படி மனம் வந்தது?
மஞ்சு,
நீங்களே சொல்லுங்கள். நாட்டிய உலகில் புகழின் உச்சத்தில் இருந்த நான் அதை விட்டு விலகி வந்தேனே, ஏன்?
உன்னுடைய ஏமாளித்தனத்தினால்.
லட்சோப லட்சமாக சம்பாதித்த உல்லாச வாழ்வை உதறி தள்ளிவிட்டு உங்களுடன் வந்தேனே, அது ஏன்?
உன்னுடைய அறியாமையால்.
மனசாட்சியோடு எண்ணி பாருங்கள். நீங்கள் என் கடைக்கண் பார்வைக்காக ஏங்கவில்லையா? காதல் பிச்சை கேட்டு மன்றாடவில்லையா?
<laughs> அதெல்லாம் மறந்து போன கடந்த காலங்கள்.
மறப்பதா? என்னை மறக்கலாம், ஆனால் அன்று போட்ட இந்த காதல் மாலையை மறக்க முடியுமா? அன்று உங்கள் கனவு கன்னியாக, காதல் இளவரசியாக இருந்த நான் இன்று கசந்து போனேனா?
மஞ்சு, என்னை பொறுத்தவரை பாலா இனிமை ததும்பும் இளவேனிற் காலம், நீயோ இலையுதிர் காலம்.
உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், எட்டா கனியான பாலாவை மறந்து விடுங்கள். உங்கள் மனதை மாற்றிக் கொள்ளுங்கள்.
முடியாது. பாலாவை நான் அடைந்தே தீருவேன். அதில் வெற்றி காணும் வரை மஞ்சு என்ன, மன்மதனின் காதலியே வந்தாலும் என்னை மாற்ற முடியாது. நீ இங்கிருந்து போய்விடு. காபாலிகா, வருவது யார்?
பாலநாகம்மாவின் கணவன் விஜயவர்மன் மனைவியை மீட்க படையோடு வருகிறார்.
ஓ, புதிய ராமாயணம் படைக்க புறப்பட்டு வருகிறானோ இந்த ராமன். செங்கண்ணா, பாலநாகம்பாவை குகை வாயிலுக்கு கொண்டு வா. கட்டிய கணவன் எதிரிலே அவள் என்னை கட்டித் தழுவும்படி செய்கிறேன். பாலா, அதோ பார், பலிபீடம் நோக்கி வருகிறான் உன் கணவன். அவன் சிந்துகின்ற ரத்தம் நம் மஞ்சத்தில் தெளிக்கப்படும் பன்னீராகும். நாட்டு மாமன்னரே, வருக வருக. விஜயவர்மா, எங்கே வந்திருக்கிறாய்?
உன் மூச்சுக்கு முடிவு கட்டி என் மனைவியை மீட்க வந்திருக்கிறேன்.
பலே, உன் முடிவை நான் வரவேற்கிறேன். செங்கண்ணா, பாலநாகம்மாவை உள்ள அழைத்துச் செல்.
குருவே,
கால கண்ணாடியில் அவள் கணவனின் வீரத்தை கண்டுகளிக்கட்டும்.
அவரை ஒன்றும் செய்துவிட.
விஜயவர்மா, எங்கே தேடுகிறாய்? உன் எதிரி அல்லவா? உன் எதிரிலே நிற்கிறேன். உன்னோட நான் மோதுவது என் வீரத்துக்கே இழுக்கு. முதலில் இவர்களுக்கு பதில் சொல். <laughs> சபாஷ்! வீராதி வீர விஜயவர்மன் அவர்களே, உங்களுடைய வீரத்துக்கு என்னுடைய பரிசு.